என் மீது CUSTOMER புகார் 13 நாட்களுக்கு பிறகு. என்னடா அப்படின்னு பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி காலையில் ஒரு கால் வந்துச்சு. ஓகேங்களா? கரெக்டாக ஒரு 10 மணி இருக்கும் ஒரு கால் வந்துச்சு. பட் அந்த கால் வந்து நான் ஜொமோட்டோனே மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஸோ அட்டன் பண்ணி பேசினேன். அவங்க பேச முடிச்சில் பார்த்தீங்கன்னா இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தியில் பேசினாங்க. பட் நமக்கு இங்கிலீஷ் அண்ட் ஹிந்தி தெரியாது. இருந்தாலும் நம்ம என்ன தெரியுமா ஒரு ஆன்சர் பண்ணுவேன், I am sorry sir, I am not comfortable and English and ஹிந்தின்னு சொல்லிடுவேன். இதை மட்டும் நான் தெரிஞ்சு வச்சுருக்கேன். இதை தெரிஞ்சுக்கிட்டனாலே பாதி பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, சார் நல்லா இங்கிலீஷ் நல்லா பேசுகிறீங்களே, இங்கிலீஷ் தெரியுமா அப்படின்னு அந்த மாதிரி அவங்க புரிஞ்சுப்பாங்கன்னு தெரியல மைண்ட் செட்டப்பில். இங்கிலீஷ் ஓகேவா அப்படின்னு கேட்குறாங்க. பட் இல்லை sir, not English, only speak in Tamil அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் ஓகேங்க sir, I am call arrange in Tamil அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே, 10 மணிக்கு கால் பண்ணியிருந்தாங்களே, அப்புறம் வந்து மறுபடியும் எப்போ கால் பண்ணுவாங்க பார்த்தா சரி ஒரு அரை மணி நேரத்தில் கால் பண்ணிடுவாங்க எப்படியும் அப்படின்னு வெயிட் பண்ணி பார்த்தேன். ஆனால் கால் வரவே இல்லை. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, இந்த CUSTOMER கேர்லேருந்து வர்ற காலை நம்ம எடுக்கலைன்னா அதுவே ஒரு என்ன பண்ணிடுறாங்க, ஃபைன் போட்டுறாங்க. இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். ஏன்னா ஒரு CUSTOMER கேர்லேருந்து கால் வருதுன்னா நாங்கள் டெலிவரி பார்ட்னர் வந்து ஒன்று, இப்போ நான் நைட் டைம் ஓட்டுறேன், பகலில் நான் தூங்கலாம், தூங்கிட்டு இருப்பேன், இல்லை வேறு ஏதாச்சும் என்ன பண்ணிகிட்டு இருப்பேன் தெரிய வச்சுங்களேன். அந்த டைம் வந்து நான் கால் எடுக்கலைன்னா ஒன் டைம் பண்ணுறாங்க, எடுக்கலைன்னா என்ன பண்ணுறாங்கன்னா டெலிவரி பார்ட்னர் மேலே தான் புகார், தப்பு இருக்குது, கால் எடுக்கலைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்க, ஃபைன் போட்டு விட்டுறாங்க. ஓகேங்களா? ஆனால் இந்த முறை தப்பிச்சிட்டேன், கால்லாம் எடுத்து அட்டன் பண்ணி பேசிட்டேன். ஆனால் என்னென்னு பேசிட்டேன்னா எனக்கு மொழி தான் தெரியாது. அவங்க எதுக்காக கால் பண்ணாங்க, என்ன கம்ப்ளைண்ட் சொல்ல வந்தாங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. சர்ப்ரைஸ் தான் அது, கிட்டத்தட்ட ஒரு சர்ப்ரைஸில் தான் போய்கிட்டு இருக்கு அந்த கால். ஓகேங்களா? அதுக்கப்புறம் தமிழில் கால் பண்ணுறேன்னு சொன்னதுக்கப்புறம் வச்சுட்டேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா வரவே இல்லை. அப்புறம் மதியம் 2 மணி இருக்கும் ஒரு கால் வருது, ஜொமேட்டோலேருந்து தமிழில் பேசுகிறாங்க. அவங்க பேச முடிச்சது தான் கேட்டாங்க, சார் வந்து நீங்கள் செப்டம்பர் 25 ஒரு ஆர்டர் டெலிவரி பண்ணியிருக்கீங்க, அந்த ஆர்டர் பார்த்தீங்கன்னா கஸ்டமருக்கு டெலிவரி ஆகலைன்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எனக்கு நான் ஒன்றுமே புரியலை, இன்றைக்கி தான் செப்டம்பரா இல்லை என்னென்னு புரியல. அக்டோபர் மாதம் பிறந்திருக்கு, இன்னமும் செப்டம்பர் மாதத்தில், அதுவும் 25ஆம் தேதி 13 நாள் ஆயிடுச்சு, இன்னமும் அந்த என்னது அது இத்தனை நாள் கழிச்சு ஒரு புகார் பண்ணுறாங்க ஒரு கஸ்டமரு. ஒன்றே அடுத்த நாள் நமக்கு கால் பண்ணியிருப்பாங்க, இல்லைனா அதுக்கு அடுத்த நாள் கால் பண்ணியிருப்பாங்க, இல்லை அதுக்கு அடுத்த நாள் 3 நாளுக்குள்ளே அந்த CUSTOMER புகார் பண்ணி நமக்கு கால் வந்திருக்கணும். ஓகேங்களா? இது என்னென்னா 13 நாள் கழிச்சு ஒரு புகார் கால் வருது. என்னால் நம்பவே முடியல, என்னடா இது, நம்ம என்ன பண்ணோம், CUSTOMER டெலிவரியில் எல்லா ஆர்டரும் டெலிவரி பண்ணிட்டேன். ஓகேங்களா? ஒன்றுமே நம்ம டெலிவரி பண்ண வைக்கிறதில்ல. இப்படி ஒரு புகார், இது நமக்கு தான் வந்த புகாரா இல்லை வேறு யாருக்கு வந்த புகாரான்னு தெரியல. ஆனால் நமக்கு தான் கால் பண்ணியிருக்காங்க. இன்னொரு டைம் இன்னொரு இஷ்யூ நடந்துச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, நான் நைட்டு தான் டெலிவரி பண்ணியிருப்பேன், டெலிவரி பண்ணுவேன், பகலில் ஓட்டவே மாட்டேன். எனக்கு ஒரு கால் ஒன்று வருது 11 மணிக்கு போல். இது வந்து இப்போ இன்றைக்கி நடந்ததில்லை, இது ஒரு நாள் நடந்தது. ஆர்டர் சப்போர்ட்னு வந்துச்சு, கால் வந்துச்சு ஜொமேட்டோலேருந்து. எடுத்து பேசினா, சார் நீங்கள் ஆர்டர் எப்போ டெலிவரி பண்ணுவீங்க, இன்னும் எவ்வளோ நேரம் ஆகும், CUSTOMER கேட்குறாங்கன்னு சொல்லியிருந்தாங்க. சார் நான் ஆர்டரே டெலிவரி பண்ணல சார், நான் வந்து பார்த்தீங்கன்னா நைட்டு மட்டும் டெலிவரி பண்ணுவேன், இப்போ வந்து ஆஃப் டியூட்டி தான் இருக்கும், என் கிக்ஸ் என் ஆப் ஆனில் இருக்காதா சார் அப்படின்னு கேட்டதுக்கப்புறம், இல்லைங்க சார் உங்கள் அப்போ ஏதோ மிஸ்டேக் என்ன சொல்கிறது தெரியல, அவங்க கம்ப்ளைண்ட் புரியல அவங்களுக்கு. கால் நம்ம நம்பர் எப்படி நமக்கு கால் கனெக்ட் பண்ணாங்க ஒன்றுமே புரியலை மொபைல் நம்பரை.
டெலிவரி பண்ணாத ஆள், கிக்ஸே புக் பண்ணாத ஆளுக்கு நமக்கு காலையில் வந்து ஆர்டர் சப்போர்ட்லேருந்து கால் பண்ணுறாங்க, எங்கே எப்போ டெலிவரி பண்ணுவீங்கன்னு கேட்குறாங்க. நம்ம ஓட்டவே இல்லையே. அதே மாதிரி ஒரு நடந்துச்சு ஒரு நாள் சம்பவம். ஓகே ரைட், நம்ம இந்த இதை பார்ப்போம். ஓகேங்களா? இந்த மாதிரி பிரச்சனை சொல்லி முடித்தாங்க. எனக்கு ஒன்றும் புரியல. சார் நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா அதுக்கு அடுத்த நாளே கேட்டிருக்கலாம், கம்ப்ளைண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா. 13 நாள் கழித்து கேட்குறீங்க, எனக்கு ஒன்றுமே புரியலை. அந்த ஆர்டர் நீங்கள் எப்போ டெலிவரி பண்ண, யாருக்கு டெலிவரி பண்ண, சுத்தமாக ஞாபகமே இல்லை அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் அப்படிங்களா சார், ஓகே சாரிங்க சார் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஞாபகம் இருக்குமா, நல்லா கொஞ்சம் ட்ரை பண்ணி பாருங்களேன். நாங்கள் ஞாபகம்லாம் இல்லைங்க சார், நீங்கள் நான் 13 நாள் கழிச்சு கேட்குறீங்க, நான் 100 ஆர்டருக்கு மேலே டெலிவரி பண்ணியிருக்கேன், எனக்கு ஒன்றுமே ஞாபகம் இல்லை, நீங்கள் சொல்கிறதே இல்லை. அப்புறம் ஓகேங்களா சார், சாரிங்க சார் அப்படின்னு சொல்லி வச்சுட்டாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு கால் வந்தால் சொல்லுங்கள். இல்லை முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 13 நாள் கழிச்சு ஒரு புகாரை வந்து ஒரு டெலிவரி பார்ட்னர் கேட்டால் எப்படி இருக்கும், ஒன்றுமே தெரியாது. இதுவே ஃபுல் டைம் ஓட்டுறவங்களா இருந்தாங்கன்னா ஒரு நாளைக்கு 30 ஆர்டருக்கு மேலே பார்ப்பாங்க. 13 நாள் என்ன ஆச்சுங்க, ஒன்றுமே புரியலை எனக்கு. இத்தனை ஆர்டருக்கு அப்புறம் ஒரு கம்ப்ளைண்ட் வருதுன்னா அவரோட மனநிலைமை எப்படி இருக்கும் டெலிவரி பார்ட்னர் மேலே, எப்படி இந்த புகாரை எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னு ஒன்றும் புரியலை. இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா, நமக்கு வர்ற காலை வந்து நம்ம zomato customer கேர்லேருந்து வர்ற காலை நம்ம எடுத்து பேசலைன்னா அதுக்கு ஃபைன். என்ன எதுக்குன்னா, நம்ம தப்பு நம்ம மேலே தான், கால் எடுக்கலை அப்படின்னு சொல்லி போட்டுறாங்க. அந்த மாதிரியும் பிரச்சனை நடந்துகிட்டு இருக்கு, நடந்திருக்கு, எனக்கெல்லாம் நடந்திருக்கு. ஓகேங்களா? ஓகே நண்பா, இதான் இன்றைக்கி நடந்த பிரச்சனை. இந்த மாதிரி உங்களுக்கு நடந்திருந்தால் மறக்காமல் சொல்லுங்கள். ஓகேங்களா? மீண்டும் நாளை சந்திப்போம் மற்றும் ஒரு நல்ல வீடியோவோடு. பாய்.